என்னோடய ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி குழையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி வதங்கினதும் மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அடி பிடிக்காமல் இருக்க தீயை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. மசாலா சேர்த்தும் போது தீயை வந்து கம்மி பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் பிரியாணி மசாலா, மூணு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். பிரியாணி மசாலா கடையில் வாங்கின மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மசாலா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசனையெல்லாம் போகணும். இதில் இப்போ ஒரு கப் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்திட்டு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கப் கொத்தமல்லி புதினா தழை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. இது எல்லாமே வந்து தீயை கம்மி பண்ணி வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்திக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் சிக்கன் வேகட்டும். தீயை கம்மி பண்ணி வச்சு வேக விடலாம். அப்பப்போ கிளறி விடணும். பத்து நிமிஷத்தில் சிக்கன் ஓரளவு வெந்திருக்கும், பாதி வெந்திருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கங்க. நல்லா தண்ணி கொதி வந்தது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்தது ஊற வச்ச சீரக சம்பா அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி எப்போ ஊற வைக்கணும்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்க ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் செஞ்சேன். சாப்பாடு குழையாமல் உதிரி உதிரியாக வந்துச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். தீயை கம்மி பண்ணி வச்சு தான் நெய், எலுமிச்சம்பழச்சாறு எல்லாத்தையும் வந்து சேர்க்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதோட சாறு சேர்த்திக்கலாம்.
பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிரும். இந்த அளவுக்கு இருக்கும். தண்ணி லைட்டாக தான் இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வேக விடணும். விசில் வராது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் பார்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு சூடாக இருக்கும்போது கரண்டி உள்ளே வரைக்கும் விட்டு கிளறக்கூடாது. லைட்டாக மேலால் கிளறி விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. சாப்பாடு பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா குழையாமல் வெந்து வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.